அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் துறவற இயல், அதிகாரம் ஆறு, துறவு, பாடல் எண் ஐம்பத்தி ஆறு. மாண்ட குணத்தொடு மக்கட்பேறு இல்லெனினும் பூண்டான் கழித்தற்கு அருமையால் பூண்டமிடி என்னும் காரணத்தின் மேன்முறைக் கண்ணே கடியென்றார் கற்றறிந்தார். மாண்ட குணத்தொடு மக்கட்பேறு இல்லெனினும் பூண்டான் கழித்தற்கு அருமையால் பூண்டமிடி என்னும் காரணத்தின் மேன்முறைக் கண்ணே கடியென்றார் கற்றறிந்தார். மாட்சிமைப்பட்ட குணங்களும் பிள்ளை பேறும் மனைவியிடம் இல்லாவிட்டாலும் மணம் செய்து கொண்ட கணவன் அவளை விட முடியாது. எனவே திருமணம் என்பது துன்பம் தரும் வாழ்வெனக் கருதி கற்றறிந்த ஞானிகள் திருமணம் செய்து கொள்ளாதீர்கள் என்றனர். மாட்சிமைப்பட்ட குணங்களும் பிள்ளை பேறும் மனைவியிடம் இல்லாவிட்டாலும் மணம் செய்து கொண்ட கணவன் அவளை விட முடியாது. எனவே திருமணம் என்பது துன்பம் தரும் வாழ்வெனக் கருதி கற்றறிந்த ஞானிகள் திருமணம் செய்து கொள்ளாதீர் என்றனர். நன்றி, வணக்கம்.